ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, இன்டர்நெட்டில் கொஞ்ச நாளாகவே நல்லா வைரலாக போயிட்டுருக்கிற ஒரு ரெண்டு வகையான க்ரியேச்சரை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்க போகிறோம். அது என்னென்னா, டூம்ஸ்டே ஃபிஷ்னு அழைக்கப்படுற ஓர் ஃபிஷ்ஷை பற்றியும் ஆங்கிலர் ஃபிஷ்ஷை பற்றியும் தான் இந்த வீடியோவில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்க போகிறோம். அதோடைய ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ் எப்படி இருக்குங்கிறதையும், சயின்டிஸ்ட் இந்த ஃபிஷ்ஷை பற்றி என்ன சொல்கிறாங்கிறதையும், இன்னும் பல விஷயங்களை நம்ம வீடியோவில் எக்ஸ்பிளைனாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னோடய சேனலுக்கு புதிய வியூவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லை, அந்த லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு இதே மாதிரி மூணு வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் மறக்காமல் லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் நம்ம இதில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, அதாவது டூம்ஸ்டே ஃபிஷ்னு அழைக்கப்படுற ஓர் ஃபிஷ்ஷை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஓர் ஃபிஷ்ஷுக்கு டூம்ஸ்டே ஃபிஷ்னு பேர் வர்றதுக்கு காரணம் ஏன்னா, அதாவது செவன்டீன்த் செஞ்சுரியோட ஜப்பான் நாட்டை ஆன்ஷியன் ஸ்டோரிஸ், அதாவது புராண கதைகளை நம்ம பார்க்கும்போது இந்த மீன் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கடலரசரோட அரண்மனை தூதுவன் தான் இந்த மீனை அவங்க சொல்கிறாங்க. அது ஏன் அவங்க அப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த மீன் வந்து ஏதாவது ஒரு இயற்கை பேரிடர், அதாவது நேச்சுரல் டிசாஸ்டர் ஏதாவது வரக்கு முன்னாடி இந்த மீன் என்ன செய்யணும்னா, கடல் ஆழத்திலிருந்து கடற்கரைக்கு வாரனால தான் இவங்க வந்து இதுக்கு வந்து கடலரசரோட அரண்மனை தூதுவன்னு ஒரு பேர் வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லை, டூம்ஸ்டே ஃபிஷ்ஷுன்னு பேர் வர்றதுக்கான மெயின் ரீசனு இதுதான். இது உறுதி செய்கிற விதமாக தான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் என்ன நடக்குதுன்னா, அதாவது ஜப்பான் நாட்டில் இருக்கிற கடலோர பகுதிகளில் இதே மாதிரி நிறைய ஓர் ஃபிஷ் வந்து கரை ஒதுங்கி இருக்குது. கரை ஒதுங்கி கொஞ்ச நாள்லேயே அங்கே வந்து சுனாமியும் நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பரில் வந்து அமெரிக்காவில் இருக்க கலிஃபோர்னியா நாட்டில் இதே மாதிரி நிறைய ஓர் ஃபிஷ் வந்து கரை ஒதுங்கி இருக்குது. கரை ஒதுங்கி சில நாள்லேயே அங்கே வந்து நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு. இப்போ நம்ம இன்டர்நெட்டில் பார்த்தாலே ஒரு ரீசெண்டாக ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்க விஷயம் என்னென்னா, மெக்சிகோ நாட்டிலையும் இதே மாதிரி நிறைய வந்து ஓர் ஃபிஷ் வந்து கரை ஒதுங்கி இருக்குது. இப்போ மெக்சிகோவில் இருக்க மக்கள் வந்து ஒரு பயத்திலே இருக்காங்க. அதாவது நம்ம இடத்துல ஏதாவது நேச்சுரல் டிசாஸ்டர், அதாவது இயற்கை பேரிடர் ஏதாவது வரப்போகுதுங்கிற ஒரு அச்சத்திலே அவங்க இருந்துகிட்ருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ஓர் ஃபிஷ்ஷோட ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ், அதாவது உடல் தோற்றம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட் இதோட கலரை பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு சில்வர் கலர் ஃபிஷ்ஷாக தான் இருக்குது. இப்போ இதோட ஹைட்டை பார்த்தீங்கன்னா, இது வந்து தேர்ட்டி சிக்ஸ் ஃபீட், அதாவது முப்பத்தாறு அடி நீளம் வரைக்கும் இதோட மேக்ஸிமம் ஹைட் வந்து இருக்குது. இதுக்கு வந்து நார்மலை விட இதோடைய கண்கள் வந்து ரொம்பவும் பெருசாக இருக்கும். இந்த பெரிய கண்கள் வந்து எதுக்கு உதவுதுன்னா, அதாவது இது வந்து six hundred to three thousand அடி ஆழத்தில் தான் இந்த மீன் வந்து வாழுது. ஸோ அந்த இடத்துல வந்து சன்லைட் வந்து போகவே செய்யாது. அந்த இடம் வந்து ரொம்ப டா டார்க்னஸாக இருக்கும். ஸோ அந்த இடத்துல அது வந்து அதோடைய ப்ரெடேட்டர்ஸை வேட்டையாடி சாப்பிட்றதுக்கு இந்த கண் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போது சயின்டிஸ்டோட ஓவர்வியூவில் இந்த ஓர் ஃபிஷ் வந்து ஏன் கரை வருதுன்னு அவங்க சொல்கிறாங்கன்னா, அதாவது மூணு ரீசன் வந்து அவங்க சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கிளைமேட்டிக் சேஞ்ச், அதாவது சுற்றுச்சூழல் மாற்றத்தினால மேபி அது வந்து அஃபெக்ட் ஆகி அது வந்து கரைக்கு வருதுங்கிற மாதிரி வந்து சயின்டிஸ்ட் வந்து சொல்கிறாங்க. செகண்ட் அவங்க என்ன ரீசன் சொல்கிறாங்கன்னா, அதுக்கு ஏதாவது சிக் இருந்திருக்கலாம், நோய் இருந்திருக்கலாம். ஸோ அந்த நோய் ரீசன், அதாவது சிக் ரீசன்னால அது வந்து கரைக்கு வருதுங்கிற மாதிரி சயின்டிஸ்ட் வந்து ரெண்டாவது ரீசன் சொல்கிறாங்க. மூணாவது மட்டும் இம்பார்ட்டன்ட் ரீசன் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது நம்ம இந்த உலகமே வந்து மேட் ஆஃப், அதாவது உருவாகிருக்கிறது வந்து பிளேட்ஸ்னால தான் உருவாகிருக்கு. ஸோ அந்த பிளேட்ஸில் ஏதாவது ஒரு அதிர்வு ஏற்படுறதுனால தான் இந்த ஆழ்கடலில் வசிக்கிற இந்த மீன்கள் வந்து கரைக்கு வருதுங்கிற மாதிரி சயின்டிஸ்ட் வந்து அவங்களுடைய கருத்தை சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஓர் ஃபிஷ்ஷை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இப்போ ஆங்குலர் ஃபிஷ்ஷை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் நம்ம இந்த ஆங்குலர் ஃபிஷ்ஷோடைய ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ், அதாவது உடல் தோற்றம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த ஃபிஷ்ஷை எல்லோரும் என்னென்னு சொல்கிறாங்க, இது வந்து ஒரு ஜெயிண்ட் ஃபிஷ்ஷுன்னு தான் சொல்கிறாங்க. அது ஏன்னா இதோட மேக்ஸிமம் ஹைட் பார்த்திங்கன்னா இது வந்து டுவெண்ட்டி த்ரீ ஃபீட், அதாவது இருபத்தி மூணு அடி தான் இதோட மேக்ஸிமம் ஹைட்டாக இருக்குது. ஆனால் இதோட வெயிட் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் கேஜி தான் இதோட மேக்ஸிமம் வெயிட்டாக இருக்கும். ஸோ அதனால தான் எல்லோரும் இதை என்ன சொல்கிறாங்கன்னா இது வந்து ஒரு ஜெயிண்ட் ஃபிஷ்ஷுன்னு சொல்கிறாங்க. இப்போ இதோடைய பற்களை பார்த்திங்கன்னா அது வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அதோட தாடைகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இது எதுக்கு உதவுதுன்னா அதோட ஆழ்கடலில் இதோடைய ப்ரெடேட்டர்ஸ் அதை வந்து வேட்டையாடி சாப்பிட்றதுக்கு இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஆங்குலர் ஃபிஷ்ஷுங்கிறது எங்கே அதிகமாக வாழுன்னு பார்த்தீங்கன்னா அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் பெருங்கடலில் இந்த ஆங்குலர் ஃபிஷ்ஷுங்கிறது அதிகமாக வாழும். அது மட்டும் இல்லை, இது எந்த அடி ஆழத்தில் வாழுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து three thousand to three thousand six hundred அடி ஆழத்தில் தான் இந்த ஆங்குலர் ஃபிஷ்ஷுங்கிறது வாழும். அது மட்டும் இல்லை, இது எவ்வளோ வயசு இந்த ஆங்குலர் ஃபிஷ் வாழுன்னு பார்த்தீங்கன்னா இது பத்துலேருந்து முப்பது வயசு வரைக்கும் தான் இந்த ஆங்குலர் ஃபிஷ் வாழும். இந்த ஆங்குலர் ஃபிஷ்ஷுக்கு இன்னொரு பேர் என்னென்னா இதை வந்து எல்லோரும் டெவில் ஃபிஷ்ஷுன்னு தான் சொல்லுவாங்க. இப்போ இந்த ஆங்குலர் ஃபிஷ்ஷை பற்றி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னென்னா இதில் இருக்க இந்த ஃபீமேல் ஆங்குலர் ஃபிஷ் வந்து ரொம்பவும் பெருசாக இருக்கும். மேலே கம்பேர் பண்ணும்போது இந்த ஃபீமேல் ஆங்குலர் ஃபிஷ் வந்து ரொம்பவும் பெருசாக இருக்கும். ஆனால் இந்த மேல் வந்து ரொம்பவும் சின்னதாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, இந்த ஃபீமேலுக்கு வந்து அதோட தலையில் வந்து ஒரு பல்பு பல்பு மாதிரிப்பட்ட ஒரு அமைப்பு இருக்கும். அது எதுக்கு இருக்குன்னா அதோடைய ப்ரெடேட்டர்ஸை வந்து அதை அட்ராக்ட் பண்ணி அது வந்து கொன்று வேட்டையாடுறதுக்கு அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நம்ம இப்போ இந்த மேல் ஃபிஷ்ஷை பார்த்தோன்னா அது வந்து ரொம்ப சோம்பேறியான ஃபிஷ்ஷு. நான் ஏன் அதை அப்படி சொல்கிறேன்னா இந்த மேல் ஃபிஷ்ஷையும் ஃபீமேல் ஃபிஷ்ஷையும் கம்பேர் பண்ணும்போது இந்த மேல் ஃபிஷ் என்ன செய்யும்னா சாப்பிடாம ஒரு வாரம் கூட இருக்குமே தவிர்த்து ஆனால் அது வேட்டையாடி சாப்பிடாது. அதுக்கு அது என்ன மாற்று வழி பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அதோடைய பெரிய தாடைகளை வச்சுட்டு ஃபீமேலோட உடம்புல கடித்து அதோடைய ரத்தத்தை எடுத்து அது அந்த ரத்தத்தில் விட்டமின்ஸ் ப்ரோட்டீன்ஸ் எடுத்து அந்த ஃபீ மேல் வந்து உயிர் வாழுது. அது மட்டும் இல்லை, இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் இந்த ஆங்குலர் ஃபிஷ்ஷை பற்றி பார்த்தீங்கன்னா அது எப்போ ஆழ்கடல்லேருந்து சர்ஃபேஸுக்கு வருதோ, சர்ஃபேஸுக்கு வந்து சூரியனை பார்க்குதோ அந்த நேரமே அது வந்து இறந்து போயிடுன்னு சயின்டிஸ்ட் வந்து சொல்கிறாங்க. ஆனால் அவங்களால ஒரு விஷயம் இதுவரை கண்டே பிடிக்க முடியலை, ஏன் அது ஆழ்கடல்லேருந்து மேலே வருதுங்கிற ஆன்சரை சயின்டிஸ்டால் இதுவரை சொல்லவே முடியலை. இந்த ஆங்குலர் ஃபிஷ்ஷு கரைக்கு வர்றதுக்கு சில ரீசன் இருக்க முடியும்னு சயின்டிஸ்ட் வந்து ப்ரெடிக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அது என்னெல்லாம் ரீசன்னா அவங்க வந்து மூணு ரீசன் வந்து சொல்கிறாங்க. அது என்னெல்லாம் ரீசன்னா ஃபஸ்ட்டு வந்தோடனே கிளைமேட்டிக் சேஞ்ச், அதாவது சுற்றுச்சூழல் மாற்றப்படும் போது இதனால் மேபி அவங்க வந்து கரைக்கு வரலாங்கிற மாதிரி சயின்டிஸ்ட் வந்து சொல்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா மேபி சிக் ரீசன்னாலேயும் வரலாங்கிற மாதிரி சயின்டிஸ்ட் வந்து சொல்கிறாங்க. தேர்ட் மட்டும் இம்பார்ட்டன்ட் ரீசன் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த உலகமே பிளேட்லெட்ஸால் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அந்த பிளேட்டில் ஏதாவது ஒரு அதிர்வு ஏற்படும் போது இதை வந்து இந்த மீன்களை வந்து பாதித்து அதனால் இது வந்து கரைக்கு வரலாங்கிற மாதிரி சயின்டிஸ்ட் வந்து சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம டூம்ஸ்டே விஷயம், ஆங்கிலர் ஃபிஷ்ஷையும் பற்றி ரொம்ப எக்ஸ்பிளைனாக பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரிப்பட்ட மோர் வீடியோஸுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.